போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் திமுக கட்சி சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் ஒன்றிய அரசை கண்டித்து திமுக கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறு சீரமைப்பில் அநீதி விளைவிக்கின்ற மத்திய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக திராவிட இயக்க சொற்பொழிவாளர் நாஞ்சில் சம்பத், கிருஷ்ணகிரி மாவட்ட கழக செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன், கழக இளம் பேச்சாளர் முரளி கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். கூட்டத்தில் போச்சம்பள்ளி ஒன்றிய செயலாளர் சாந்தமூர்த்தி, இளைஞர் அணி அமைப்பாளர் தினேஷ் ராஜன், ஒன்றிய செயலாளர்கள் குணா வசந்தரசு, அறிஞர் மகேந்திரன், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் மணிமேகலை அருள், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அம்மன் ராஜா, பர்கூர் தொகுதி தகவல் தொழில்நுட்ப தணிக்கை வேலன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சரவணன், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் கௌதம், கட்சி நிர்வாகிகள், ஒன்றிய, நகரம், மாவட்டம் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.